சற்றுமுன் ஒரு செய்தி கிடைத்திருக்கிறது என்னவென்று பார்க்கலாம் சென்னையில் மே நான்காம் தேதி வரை போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது இதுபற்றின மேலும் விவரங்களை செய்தியாளர் சசிதரன் வழங்கிட கேட்கலாம் சசிதரன் வணக்கம் மேலும் தகவல்களை சொல்லுங்க இருந்து பணிகள் நடைபெற காரணத்தினால் அண்ணா சாலையில் மூன்று நாட்களுக்கு போக்குவரத்து மாற்றம் செய்து சென்னை பெருநகர போக்குவரத்து காவல்துறை அறிவித்திருந்தது இந்த நிலையில சோதனை அடிப்படையில் நடத்தப்பட்ட இந்த போக்குவரத்து மாற்றம் தற்போது வேலை தொடர்ந்து நடைபெறுவதால் அடுத்த மாதம் நான்காம் தேதி வரை நீட்டித்து உத்தரவு பிறக்கப்பட்டிருக்கிறது தேனாம்பேட்டையிலிருந்து சைதாப்பேட்டை நோக்கி செல்லும் அனைத்து வாகனங்களும் சேட் சாலை வழியாக டர்பூல் சந்திப்பு வழியாக திருப்பிவிடப்பட்டு சேமியா சாலை வலதூரம் திரும்பி நந்தனம் செல்லும் நந்தனத்தில் இருந்து சைதாப்பேட்டை நோக்கி வரும் அதாவது அண்ணா சாலையை நோக்கி வரக்கூடிய சாலைகள் அனைத்துமே இரு சாலைகளிலுமே ஒரு வழி பாதையாக மாற்றம் செய்து வாகனங்கள் அனுமதி உத்தரவு மாற்றம் செய்யப்பட்டது எனவே இந்த மூன்று நாட்கள் நடைமுறையில் இருந்த போக்குவரத்து மாற்றம் வருகின்ற நான்காம் தேதி வரை வாகன ஓட்டிகள் ஒத்துழைப்பு நல்குமாறு சென்னை பெருநகர காவல்துறை சார்பில் பொதுமக்களுக்கும் வாகன ஓட்டிகளுக்கும் வேண்டுகோள் வைக்கப்பட்டுள்ளது